ஒரு சின்ன கேள்வி, சின்ன வயசுலேருந்து ஒரு பாக்ஸிங்னா வந்து மூக்க உடச்சிருவாங்களா, வன்முறையாக பார்க்குறாங்க. ஒரு
BOXING ஸ்டார்ட் ஆகும்போது நான் பண்ணி ரவுடிசம் போய் வெளியே பார்க்கவே ஜெய்ஜாண்டிக்காக இருப்பீங்க. லைக் எதனா சண்டை கிண்டெல்லாம் போட்டிருக்கீங்களா? எப்படி
தண்ணி வச்சு
ஸ்கூல் பையன் தான் அவன். ஸ்கூல் தைரியம் இருக்கணும் அவனுக்கு. உட்காந்து சிகரெட் அடிச்சுன்னு இருக்கான். ஒன்றும் இல்லை, இழுத்து போட்டு அடிக்கணும். பாக்ஸிங்னாலே ஒரு சண்டை போடுற ஒரு ஸ்போர்ட்டு. இவன் கேரக்டர் மாறிடும், டிசிப்ளின் இருக்காது.
எப்படி இந்த மாதிரி ஜிம்முக்கு போனால் குள்ளமாயிடுவ,
ஒருத்தன் எடுத்துட்டு போறான், ஃபோனை பண்ணின்னு ஓடுறான். உங்களால புடிச்சிட முடியுமா?
ஓடி பார்த்தலாமா?
பார்த்துக்கலாமா?
ஏ அப்படி வந்துட்டு என்ன கன்றாவே ஒரு கண்டென்ட் பண்ணுங்க, எல்லாருமே பார்க்குறோம்.
ரெடியா? ஓடுறேன், பறக்குறேன், எல்லாமே பண்றேன். இவன் வெயிட் அடிக்கிறான், எல்லாமே பண்றேன். இதெல்லாம் தாண்டி இந்த ரீல்ஸு ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு ஸ்லோமோ இது வந்து ஆயிரம்
எதனா ஒன்று எதுக்கு இதெல்லாம்? ஸ்கூல்மேட்டு ப்ரோன்றான். உட்கார் மச்சி, உட்கார்.
உட்காந்துக்கலாம், உட்காந்து பேசலாம். நைட்டுக்கு அப்படியே ஏரியா உட்காந்துட்டல நீ.
அவள்தான். எப்படி போகுது மாமா?
நான் போயிட்டு இருக்கு, அப்படியே கிளாஸஸ்லாம் எடுத்துட்டு இருக்கேன். அப்படியே கண்டென்ட் கிரியேஷன்லாம் பண்ணிட்டு வீடியோஸ்லாம் போட்டுட்டு அந்த ஃப்ளோவில் போயிட்டு இருக்கு. ரொம்ப பிடிச்சிருக்கு இது பண்ணுறது. ஸோ அதனால அப்படியே போயிட்டு இருக்கு.
பார்த்தேன் பார்த்தேன், நிறைய நல்ல கண்டென்ட் தான் இருக்குது.
ம், உனக்கு எப்படி போகுது?
எனக்கு நல்லா போயிட்டு இருக்கு மாப்பிள்ள. ரெண்டு ஷோ பண்ணியிருக்கேன்.
ம் ம் ஆ ஆ மென்ஸ் ஃபிசிக் வேறு செம்ம.
ஆ மென்ஸ் ஃபிசிக்கில்.
கைஸ் இன்ட்ரடியூஸ் பண்ண மறந்துட்டேனே. ப்ரோ வந்து பக்கா பாடி பில்டரு, நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ரொம்ப வருஷமாக இதில் இந்த ஃபீல்டில் சர்வே ஆகுறாரு. நெக்ஸ்ட் வந்து இப்போ நிறைய காம்படிஷன்ஸ்லாம் பண்ணியிருக்காரு. இப்போ காம்படிஷனுக்கு ரெடி ஆகுறாரு.
ஏன் இப்போ கம்மிங்கில் வந்து நிறைய ஷோ பிளான் பண்ணியிருக்கோம்.
ம் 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 ம்
ஸோ அது எல்லாத்தையும் சொல்ல முடியல, ஏன்னா because பெரிய ஆஃப் சீசனு.
ம் ம்
என் ஹைட் கேட்டகரிக்கு வந்து நான் இன்னுமே க்ரோ ஆன்ற க்ரோ ஆகணுன்றதுனால we take a break.
ம் six டூவில் height six Two.
Six point. நீ சொல்லு மாப்பிள்ள, எப்படி போகுது? சின்ன சின்ன பசங்களாம் வச்சு ட்ரெயின் பண்ணுற, எப்படி பண்ணுறானுங்க?
சார் அவங்களாம் ஜூனியர் ஃபியூச்சர் சாம்ப்ஸ் அவனுங்களாம்.
பார்க்கவே கொஞ்சம் நல்லா கிரேசியாக பண்ணுறானுங்களா?
நல்லா நல்லா பண்ணுவானுங்க, செம்மையாக பண்ணுவானுங்க பசங்க. நம்ம என்ன கற்றுக்கிட்டோமோ அதை அப்படியே கற்றுக்கணும். நீ BOXING பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்கல என்கிட்ட.
அதை ஏன் கேட்குறேன் மச்சி? ஆக்சுவலாக BOXING வந்து உண்மையாகவே ரெண்டு ஸ்போர்ட் இருந்தது. இதை தான் வந்து கெரியராக சூஸ் பண்ணணும்னு சின்ன வயசில்.
ம் ம்
எப்படி இப்போ சின்ன வயசில் what is your ambition அப்படின்னு கேட்டோன்னா நீ என்ன சொல்லுவ அப்படின்னு.
ம் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், அப்படி எதுனா ஒன்று.
நான் ஸ்கூல் படிக்கும் போது நான் தான் வந்து கிரிஞ்சு கிரிஞ்சு இல்லை, what is your ambition in your லைஃப்னு கேட்கும் போதில் சயின்டிஸ்ட் ஆகணும்னு சொல்லியிருந்தவன் சயின்டிஸ்ட் ஆகணும்னு சொல்லியிருந்தவன் BOXING போய் பாக்ஸிங்கும் பண்ண முடியாமல் I choose this.
என்ன சயின்டிஸ்ட்? ம் ம் பாக்ஸர் ஆகணும், அது இதுன்னு Fluctuate ஆகிட்டு.
ஒரு பீரியட் ஆஃப் டைமில் வந்து பாடி பில்டிங் சூஸ் பண்ணிருக்கேன். ஆனால் வந்து எப்படி போய் கற்றுக்கிறதுன்னு at last I got Naresh on my side.
புரியுது புரியுது. ஓ எங்கே எங்கே
So அதனால் பிரச்சனை இல்லை, நரேஷ் இருக்காப்புல.
மச்சான் வந்து நிறைய பஞ்சஸ்லாம் கற்றுக்கணும், ரொம்ப நாள் ஆச்சு பாக்ஸிங்லாம் பண்ணி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து அவனுக்கு கற்றுக் கொடுக்குறோம். அவங்ககிட்ட வந்து நிறைய ஜிம் நாலேஜஸ்லாம் இருக்குது. லைக் பல்கிங்லாம் நம்ம பண்ணோம்னு சொல்லும் போது எனக்கு நிறைய தெரியும், விஷயம்லாம் நிறைய தெரியும். ஏன்னா பல்கிங்கு கட்டிங் எல்லாமே அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்ககிட்ட நிறைய கற்றுக்கணும், நிறைய கேட்கணும். ஸோ அதனால் அவங்க கூட சேர்ந்து நிறைய கொலாப் பண்ணி நிறைய கண்டென்ட்ஸ் பண்ணலான்னு இருக்கோம். Like gym contents, boxing contents ரெண்டுமே மர்ஜ் ஆகும்போது பூம். ஓகே.
அதாவது வந்து இவன் படித்தது இன்ஜினியரிங், நான் படித்தது ஆர்ட்ஸ். அதாவது வந்து ஒரு எப்படி ஒரு கனெக்ட் ஆகிருக்குன்னா ஸ்போர்ட்னால தான்.
ம்
ஆஃப்டர் you ஒரு எவ்வளோ வருஷம் கழிச்சு இப்படி வந்து கனெக்ட் ஆகிறதுக்கு காரணமே ஸ்போர்ட் தான்.
எனக்கு என்னன்னா, நீங்களாம் வெளியே பார்க்கவே ஜெய்ஜாண்டிக்காக இருப்பீங்க. லைக் எதனா சண்டை கிண்டெல்லாம் போட்டிருக்கீங்களா? இப்படி பற்றி பேச வேணான்றியா?
தண்ணி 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 வச்சு சண்டைலாம் போடக்கூடாது மச்சி, பெஸ்ட்.
இல்லை அதான் நானே பாய்ஸ் கிட்ட நான் தான் சொல்வேன், லைக் சண்டைலாம் வேணாம்டா.
நீ யோசியா சும்மா
நான் அது BOXING வச்சு போட்டப்போ நான் ஒரு வாட்டி அந்த மாதிரி தான் சொன்னேன், சண்டை போடுறது அதெல்லாம் பண்ணாதீங்க.
அதுக்கே சண்டை போட்டானுங்களா?
ஆமா, அதுக்கே கமெண்ட் வந்து அடிச்சுக்கிறானுங்க, என்னடா இதுக்கும் அடிச்சுக்கிறீங்க.
ஸோ இல்லை
உள்ள வந்து ஒருத்தன் கத்தி எத்தனை வந்து வெட்டு வேண்டான் வந்து நிற்கிறான். இன்னொன்னு ஒருத்தன் வந்து என்னடான்னா BOXING தான் பெருசு தான், டப்பு தான் பெருசு, இதுதான் பெருசுன்ற மாதிரி அடிச்சுக்கிறானுங்க.
இல்லை எதுக்கு இல்லை அவங்க ஏதோ ப்ரோ சண்டைலாம் வேணாம் ப்ரோ, வந்து எண்ட் ஆஃப் the டே ஒரு செகண்ட் உட்காந்து யோசிச்சாலே நம்ம வந்து திருத்திக்கலாம்.
இதுக்கும் சண்டை போட்டுக்கிறானுங்கன்னு சொல்லிட்டு ஒண்ணுமே இல்லை.
சண்டைலாம் வந்து போடுறது வந்து வேஸ்ட் வேஸ்ட்.
ஒருத்தனை ஹர்ட் பண்ணி அடிச்சுட்டு அப்புறமா நம்ம ரிக்ரெட் பண்ணக்கூடாது. லைக் என்னடா மிஸ் இது மாதிரி அடிச்சிட்டோமே அப்படின்ற மாதிரி.
ஆமாம், முக்கியமாக ஒரு குத்து சண்டை பயிற்சியில் இருக்கவன் நீ. ஸோ அது சண்டை தான் அது ஆக்சுவலாக.
ம் ஆமா,
அதை வந்து வெளியே போடுறானுங்களே, அதை வந்து நீ சில பசங்க முக்கியமாக காலேஜ் பாய்ஸ் அவனுக்கு தான் வந்து
இது வெளியே எப்படி தெரியுமா தப்பா போட்டுறியா இருக்கு. பாக்ஸிங்னாலே நிறைய பேரண்ட்ஸ் வந்து BOXING ஐயோ அந்த கேம்லாம் வேணாம்ப்பா, ஐயோ அது வந்து ஒரு அஃபென்சிவான ஸ்போர்ட் அப்படிலாம் பண்ணாதீங்க அப்படின்றாங்க.
எல்லாம் எனக்குமே அதை தான் சொல்லிருக்காங்க வீட்டில் சின்ன வயசுல, ஐயோ மூக்க வச்சிருவாங்க வாயை வச்சிருவாங்க.
பாக்ஸிங்லாம் பண்ணாதீங்க, ஐயோ இது பண்ணீங்கன்னா அடிச்சுப்பாங்க, சண்டை போட்டுப்பாங்க. அது தப்பான விஷயத்துல நிறைய பேர் போர்ட்ரே பண்ணியாச்சு. எப்படி தெரியுமா, இந்த ஸ்டார்டிங் பீரியட்ல வந்து நிறைய பேர் இந்த பாக்ஸிங்லாம் பண்ணி இந்த ரவுடிசம் போய் அப்படிலாம் போயிருக்காங்க. ஸோ அப்படி போனனால இது வந்து அப்படியே தப்பா போர்ட்ரே ஆயிடுச்சு. பாக்ஸிங்னாலே ஒரு சண்டை போடுற ஒரு ஸ்போர்ட்டு, இவன் கேரக்டர் மாறிடும், டிசிப்ளின் இருக்காது.
எப்படி இந்த மாதிரி ஜிம்முக்கு போனால் குள்ளமாயிடுவ அந்த மாதிரி வந்து ஒரு மனுஷன் எப்படி க்ரோ ஆகிறோம், எப்படி மச்சான் சின்னதாகும், அதை வந்து பேசிக்காக எப்படி உங்களுக்கு சொல்லி எல்லாமே சொல்லிக்கார்ல.
ஏய் நான் நான் உண்மையாக சொல்கிறேன், நானும் எங்கள் அப்பாவும் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. எங்கள் வீட்டிலலாம் சொல்லுவாங்க இந்த மாதிரி வெயிட்லாம் தூக்கணும்னா ஒரு மாதிரி ஷார்ட் ஆகிடுவாடா, தூக்காதடா வெயிட் தூக்கணும்.
நானும் தான் வந்து ஒரு பத்தாவது படிக்கிறதுலேருந்து ஜிம்முக்கு போகிறேன்.
ம் Genetics matter.
சிக்ஸ் பாயிண்ட் டூ மச்சி. It's genetics தான் ஆப்வியஸாக.
ம் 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 ம்
எங்கள் தாத்தாங்கெல்லாம் ஹைட்டு, அதனால வந்து நான் அப்படி எங்கள் தாத்தா எங்கள் அப்பாலாம்.
ஹைட் ரொம்ப அட்வான்டேஜ்ரா மச்சான் பாக்ஸிங்கில். லைக் எப்படின்னா, நீ சிக்ஸ் ஃபீட் இருக்கேன்னு வச்சுக்கோ, நீ வெயிட்லாம் கம்மி பண்ணி போடுறேன்னா உனக்கு டார்கெட் ஈஸி. இப்போ ஒரு ஷார்ட்டாக இருக்கான்னா அவன் என்ன பஞ்ச் பண்ண அழகாக டிஃபென்ஸ் பண்ணலாம், அவனை டிஸ்டன்ஸில் வச்சு நீ ஷார்ட் பண்ணலாம் அழகா.
ம் நீ அப்படி சொல்கிறல்ல, பாடி பில்டிங்கில் ஹைட் வந்து ரொம்ப டஃப்.
யா
மசில் பேக் பண்ணுறதே கஷ்டம் மச்சி. ஏன்னா சின்ன ஷார்ட்டாக இருக்கிறவன் பார்த்தோன்னு வச்சுக்கேன், அவனோட பேக்கிங் ஆஃப் மசில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
புரியுது புரியுது. ம் ம் ஐயா கேமியா பண்ணிட்டாரா?
வணக்கம். அது வந்து ஜோதியாக கலந்துடணும், நம்ம வேற வழி கிடையாது. ஒரு உருப்படியாக மக்களுக்கு எதனா சொல்லணும்னா நீ சொல்லு மச்சி.
நான் எப்படி சொல்றது, லைக் எல்லாருமே ஸ்போர்ட் பண்ணுங்க, எல்லா பசங்களையுமே எதனா ஒரு ஸ்போர்ட்ல ஜாயின் பண்ண வைங்க.
நிறைய பேர் வாழ்க்கையில கண்டிப்பா ஒரு
கண்டிப்பா கண்டிப்பா ஸ்போர்ட்ல இருக்கணும். ஏன் அப்படி சொல்றேன்னா, நான் வந்து ஒரு டூ டேஸ் பிஃபோர் வந்து ஒரு பையனை பார்த்தேன் மச்சான். லைக் இந்த மாதிரி ஸ்கூல் பையன் தான் அவன், ஸ்கூல் ட்ரெஸ் போட்டிருக்கான். என்ன தைரியம் இருக்கணும் அவனுக்கு, அவன் பாட்டுக்கு கூலாக உட்காந்து சிகரெட் அடிச்சுன்னு இருக்கான். எனக்கு பார்த்தோன்னு இல்லை, இவனை போட்டு இழுத்து போட்டு அடிக்கணும், ஓகே இழுத்து போட்டு அடிக்கணுன்ற மாதிரி காண்டாயிடுச்சு. என்னடா இவனுக்குலாம் என்ன தைரியம் இருக்குது. இதே ஒரு ஸ்போர்ட்ல இருக்கான்னா இப்போ வந்து எதனா ரன் பண்ணுறான் எதனா பண்ணா மூச்சு வாங்கும், அவனால ப்ரீத் பண்ண முடியாது சரியான அந்த சர்க்கிள். அப்படி இருக்கும்போது அவனுக்கு கில்ட்டாக இருக்கும், ஓகே ஸ்போர்ட்டில் இருக்கான், டிசிப்ளினாக இருக்கும், நம்மளால முடியல, இதெல்லாம் ஸ்டாப் பண்ணணும், ஸ்டாப் பண்ணுவான். ஸோ எல்லாரையுமே நான் ஏன் ஸ்போர்ட்டில் தான் சேரணும், இவனை வந்து என்ன ஜிம் பண்ணுங்க, உங்களை வந்து BOXING பண்ணுங்கலாம் சொல்லுவேன். எதனா ஒரு ஸ்போர்ட் எதனா ஒரு ஸ்போர்ட்டில் ஜாயின் பண்ணுவீங்க கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
எதா வேணா இருக்கட்டும், ஆனால் வந்து கண்டிப்பா வாழ்க்கையில ஒரு ஸ்போர்ட் இருக்கணும். முக்கிய காரணமே ஃபோன் தான் மச்சான். இந்த ஃபோனில் கண்டாத பார்க்குறானுங்க, நல்ல ஒரு கண்டென்ட் பண்ணுங்களேன்,
ஐயோ
அதை யாருமே பார்க்க மாட்டாங்க. ஏன்னா கன்றாவே ஒரு கண்டென்ட் பண்ணுங்க, எல்லாருமே பார்ப்பாங்க.
ஓடுறேன், பறக்குறேன், எல்லாமே பண்ணுறேன், இவன் வெயிட் அடிக்கிறான், எல்லாமே பண்ணுறேன். இதெல்லாம் தாண்டி இந்த ரீல்ஸு மச்சான் ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு ஸ்லோமோ இது வந்து இப்படி இப்படின்னா நான்
எதனா ஒன்று முடிஞ்சே போச்சு. உருப்படியான கண்டென்ட்டை ஷேர் பண்ணுங்கன்றேன், அதை பார்க்கலாம். ஆனால் வந்து ஏன்னா ஒரு ஷேர்
இன்ஃபர்மேட்டிவ் கண்டென்ட் ஊர்பட்ட பேர் போடுறான், எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ பாடி பில்டர்ஸ் இருக்காங்க, BOXING எல்லாத்துலையும் எல்லா சைட்லையுமே சொல்கிறேன். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவ் கண்டென்ட் போடுறவங்க நிறைய இன்ஃபர்மேட்டிவ் கண்டென்ட் இவனும் போடுறான், நானும் நிறைய கண்டென்ட்ஸ் போடுறேன். இது நாங்களாம் வந்து நான் வந்து இப்போ வந்து வயிறெறிஞ்செல்லாம் சொல்ல, லைக் பொறாமப்பட்டு என்னடா இவன் வாழ்ந்துட்டான் அப்படிலாம் சொல்ல, இவங்களை வந்து இவ்வளோ பேர் வந்து அப்ரோச் பண்ணுறீங்க, என்னடானா இதுக்கெல்லாம் கூப்பிட்றீங்க, என்னடா இந்த காலேஜ் ஃபங்க்ஷன்ஸுக்கெல்லாம் கூப்பிட்றீங்க, இதெல்லாம் என்ன இன்ஸ்பிரேஷன் ஒருத்தனுக்கு?
தவறு தவறு தவறு.
எனக்கு புரியவே இல்லை. எனக்கு நீங்களே சொல்லுங்கள், எனக்கு கமெண்ட்ல வந்து நீங்கள் சொல்கிறீங்க இது என்ன இன்ஸ்பிரேஷனு? ஒருத்தன் ரீல்ஸ் பண்ணுறவனை பார்த்து நீ என்ன இன்ஸ்பயர் ஆகி அவனை நீ வந்து ஜட்ஜாக சாரி ஒரு கெஸ்ட்டாக கூப்பிடுறீங்க.
எனக்கே புரியலையே புரியலையே எனக்கு புரியல. அவங்கள என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. சி அவங்ககிட்ட என்ன எதை வந்து அதாவது முக்கிய காரணம் என்னதான் மச்சான், அப்துல் கலாம்லாம் அழிஞ்சிட்டாரு, இதுல அவர் போயிட்டாரு. அவன் அந்த மாதிரி ஒரு வீரக்கதைகளை படிக்க மாட்டானுங்களே, வீரக்கதைகளை படிக்கணும், ஒரு பார்க்கறது ஒன்று வழிபடுறது ஒரு நல்ல இதாக வழிப ஏதாவது ஒன்று பண்ணின்னு ஏதாவது ஒன்று ஷேர் ஸ்ப்ரெட் பண்ணின்னு நல்ல விஷயத்த வந்து ஸ்ப்ரெட் பண்ணவே மாட்டானுங்க யாருமே. அதுதான் வந்து இவனும் ரொம்ப நாளாக பண்ணிட்டு இருக்கான், அவனுக்கிட்டே நிறைய கான்ட்ரவர்சி போகுது. நீ நான் இவனா போட்டுருவான் உன்னை வெட்டுருவான் உன்னை, வை வை.
கண்டிப்பா
அவனும் ஒரு ஒரு கஷ்டப்பட்டு ஒரு லவ் பண்ணி ஒரு பேஷனை வந்து வெளியிடுறான். அதை வந்து just do follow or share பண்ணிட்டு போகிறதுல தட்டி விட்டு போயினா இருக்கும்.
பிடிக்கலன்னா தட்டி விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து அதை வந்து கான்ட்ரவர்சியாக பேசுது, கத்தியால் குத்துனா நீ என்ன சண்டைக்கு வரானுங்க கை. இவனுங்க எப்படி சொல்றது, ஒரு மாதிரி நீயா வரியா பார்த்துக்கலாமா அந்த மாதிரி வரானுங்க.
அவன் பாய்ஸ் வேண்டாம், real mens don't do that.
இவனுங்களை எப்படி அப்ரோச் பண்ணுறதுனே தெரியல இவனுங்க.
அதை பண்ண மாட்டாங்க.
அவ்வளோதான் மச்சான்.
நீ கேளு,
நீங்கள் எப்படி ஒரு மாதிரி டைட்டாக ஒரு மாதிரி பாடிலாம் நான் யோசிச்சிருக்கேன், உங்கள்கிட்ட எதனா ஃபோனை அடிச்சுட்டு போயிட்டானுங்கன்னா நீங்களாம் அவனை தொத்தி பிடிச்சிருவீங்களா? நான்லாம் இருந்தால் சரி ஏதோ ரன்னிங்லாம் ஓடுறோம், எங்களுக்கு வந்து நார்மலாகவே வந்து கார்டியோ செஷன்ஸில் எல்லாமே வரும், நீங்கள் வந்து அவ்வளோ கார்டியோ பண்ணுவீங்க, லைக் ஆனால் அந்த ஸ்பீட் மொமெண்டம் இருக்காதுல்ல உங்களுக்கு, மொமெண்டம் ஸ்பீடாக ஃபோனை பொடின்னு ஓடுறான், உங்களால் பிடிச்சிட முடியுமா?
நம்மளை பற்றி தெரில தலைவனுக்கு. சரி ஓடி பார்த்தலாமா?
பார்த்துக்கலாமா?
இது
நம்மளை பற்றி தெரில கேஸ் உங்களுக்கு.
ஐயோ ஐயோ இல்லை,
நான் மச்சான் ஓடுற ஓட மாட்டேன்னு நினச்சேன், ஓடலாம் சரியே ஓடலாம் சரியே, என்ன ஸ்பீட் என்னமோ நினச்சேன் உன்னை, என்னடா இப்படி இருக்கான் நல்லா வெயிட்டாக இருக்கானுங்க ஓட மாட்டானோ என்னமோ நினச்சேன் நான்.
அதாவது வயசாயிடுச்சு. அதாவது இதை சொல்லி ஆகணும்,
நான் பேசவே மாட்டேன்.
நம்மளுக்கு மூச்சு வாங்குது, இவனுங்களுக்கு மூச்சு வாங்க மாட்டேங்குது. இவனுங்க வந்து மூச்சு வாங்காம இருக்கிறதுக்கு அதுக்கு வேலை பண்றானுங்க, அதனால தான்.
ம் ம் ம்
ஓகே, ஆனால் வந்து ஒன்று சொல்லி ஆகணும், பாடி பில்டராக இருங்க, யாராக வேணா இருங்க, ஒரு ஆபத்து ஒரு இது அர்ஜென்ட்டு ஃபோனை பிடிங்கிட்டு ஓட்டானுங்கன்னா ஓடி பிடிக்கடா ஃபோனை, டேய்
ஏன்னா ஃபோன் போச்சுன்னா கிடைக்காது, அவ்வளோதான்.
ஃபோனு முக்கியம் குமார். ஆமாம் ஃபோனு
ஃபோனை ஓடி போய் பிடிச்சி தான் ஆகணும் அவனை. மச்சான் உங்கள் ஸ்போர்ட்டு கஷ்டமா எப்படி? என் ஸ்போர்ட் எனக்கு ரொம்ப கஷ்டம், உங்கள் ஸ்போர்ட் எப்படி?
மச்சான் என்ன கேட்டால் வந்து ஆஸ் அ ஒரு பாடி பில்டராக என் சைடு தான் நான் சொல்லுவேன், என் ஸ்போர்ட் தான் கஷ்டம் அப்படின்னு சொல்லுவேன்.
ம். கண்டிப்பா அவனுக்கு அவன் ஸ்போர்ட்டு.
ஆனால் வந்து அப்படி நம்ம சொல்லக்கூடாது. நம்ம அப்படி சொன்னால் அது வந்து தப்பு.
ம்.
ஸ்போர்ட்டு வந்து நீ லவ் பண்ணியோ உண்மையாக உன்னை நோக்கி பண்ணா கஷ்டம் தான் மச்சி.
ம்.
எல்லா ஸ்போர்ட்டுமே கஷ்டம்.
எல்லாம் எல்லா ஸ்போர்ட்டுமே கஷ்டம். கரெக்ட் correct correct correct
கிரிக்கெட்டாக இருக்கட்டும், ஃபுட்பால், எந்த ஸ்போர்ட்டாக இருந்தாலும் கஷ்டம்.
பாயிண்ட் புரியுது புரியுது.
கரெக்டாக இல்லையா?
கண்டிப்பா. இப்போ ஒரு அத்லீட்டா இருக்கானா அவனுக்கு அவ்வளோ இதை ஃபேஸ் பண்ணுவான். அவனுக்கு கிராம்ப் ஆகும், நிறைய இருக்கு அவனுக்கு. நம்ம உனக்கு வந்து ஏகப்பட்டது இருக்கும். எனக்கு பாக்ஸிங்காக பார்த்தோன்னா வெயிட் கட் பண்ணாதான் உங்களுக்கும் வெயிட் கட் பண்ணும்ல. லைக் எனக்கும் வெயிட் கட் பண்ணி அந்த பாடி வெயிட் எடுத்துட்டு வந்து அந்த கேட்டகரிக்குள்ளே இருக்கணும். அந்த வெயிட் கேட்டகரியில் சண்டை போடணும். எனர்ஜி இருக்காது, பவர் இருக்காது, கம்மியாகும்ல வெயிட். அந்த வெயிட்லேருந்து நான் இறக்கி எடுத்துட்டு வரேன் ஒரு வெயிட் கேட்டகரி, அதில் கஷ்டமா இருக்கும்.
எந்த எந்த துறையாக வேணா இருக்கட்டும் மச்சான், அது நீ படிக்கிறவனா இருக்கட்டும், எவனா வேணா இருக்கட்டும், உண்மையாக உன்னை நோக்கி பண்ணாங்கன்னா கஷ்டம்தான் மச்சி.
ம்.